Excuse me.
எந்த பூவில் இருந்து வந்ததிந்த தேனும் என்று என்னை வியக்கும் இதழழகு. அந்தியிலே வானம் சிவந்ததை போல கண்ணம் எங்கும் தோன்றும் வெட்கமழகு. வெள்ளிடையை பற்றி சொன்னார் நில்லாத அழகு, மேலே கொஞ்சம் பார்க்க சொன்னார் பொல்லாத அழகு. கடவுள் கவிதை ஒன்றை படைத்ததை என்ன சொல்ல ஓ.
பூச்செடியிலேருந்து பூ வந்து பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கரும்பு தொகையிலேருந்து ஒரு பூ வந்து பார்த்துருக்கேன். அதுலேயும் இந்த பூ க்யூட்டாகவும் அழகாகவும் மலர்ந்துருக்கே. வாவ், அங்கங்கே கலர்லாம் சேஞ்ச் ஆகுது. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ரெட் கலரில் பார்க்க செம க்யூட்டாக இருக்குது பூ. பாரு, பூக்கு கண்ணு மூக்கு வாய். உண்மையிலேயே செம்ம ஹாட்டாக வேற இருக்கு. அப்புறம் எனக்கு இந்த பூ வேணுமே, பறிச்சுக்கலாமா? கோவமாக இருக்கல? இரு இரு இரு. ஏன்னா நீ இப்படி கோவமாக இருக்கும் போது தான் உன்னை எனக்கு ரொம்ப அதிகமாக பிடிச்சிருக்கு. அப்புறம் என் மேலே கோவமாக இருக்கல, ஆனால் உன் கண்கள்லாம் என் கூட பேசுகிறான்னு சொல்கிற மாதிரி இருக்கு. <laughs> நீ கோவமாவே இரு. ஏன் தெரியுமா, நீ என் மேலே கோவமாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி குட்டி க்யூட்டாக ஒரு ரியாக்ஷன்ஸ் கொடுக்குறீல்ல, அதெல்லாம் எனக்கு என்னென்னமோ பண்ணுது. நான் மெல்ட் ஆகிட்டே இருக்கேன். என்னை அவாய்ட் பண்ணணும்னு நினச்சி பண்ணுற விஷயம் எல்லாமே எனக்கு உன் மேலே இன்னும் அதிகமாக தான் லவ் வருது. ஸோ சீக்கிரம் சமாதானம் ஆகிடாத. என்ன கோவமாக பார்த்தா அதிகமாக லவ் வருதுன்னு சொன்னாலே நார்மலாக பார்க்குறியா? நார்மலாக பார்த்தாலும் லவ் வரதான் செய்யும்.
சந்தியா, அந்த கரும்பு எடுத்துட்டு இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருக்க உள்ள?
இதோ வரேன் பாட்டி.
என்ன மேடம் வேற என்ன செய்றீங்க போல? ஆமாம், பெரிய பாட்டி சின்ன பாட்டி தான் பாவம் கஷ்டப்பட்டு எக்கி இந்த பூ தோரணம்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. கொடுங்க நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு மொத்தமாக என் தலை கட்டிட்டே கிளம்பிட்டாங்க. ஆமாம், உங்களுக்கு அப்புறம் தான் நானே இருந்தேன். நானே ரெடியாகி வந்துட்டேன். உங்களுக்கு இவ்வளோ நேரமாக ரெடியாகி வர்றதுக்கு? ஆமாம், ரெடியாகி வர வேணாம். ஆமாம் ஆமாம், ஜீவி வாங்கி கொடுத்துருக்கேன் காஸ்மெட்டிக்ஸ்க்கு. ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து போடணும், அவ்வளோலாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் லேட்டாக தான் ஆக்குவீங்க.
ஏன் நீ போடலை? நானா? ம், எனக்கா வாங்கி கொடுத்தாங்க? உங்களுக்கு அவனுக்கும் தானே வாங்கி கொடுத்தாங்க. அதனால் ரெண்டு பேரும் உட்காந்து நல்லா மாறி மாறி கோட்டிங் கொடுத்துக்கோங்க, எனக்கெல்லாம் வேண்டாம். ஏதோ வயிற்றுச்சல் சொல்கிற மாதிரி இருக்கு. உனக்கும் தானே வாங்கி கொடுத்தாங்க, அப்புறம் என்ன? அது சும்மா என்னை சமாதானப்படுத்துறதுக்கு ஒரு ரெண்டு ப்ரெஷ்ஷு, ஒரு லிப்ஸ்டிக்கு, அப்புறம் ஒரு காம்பேக்ட் பவுடர். அது எதுக்கு எனக்கு? அது எனக்கு தேவையில்லை. நான் அம்மா கிட்ட கேட்டிருந்தாவே இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் வாங்கியிருந்திருப்பேன். <laughs> நீ மாறவே மாட்டேன். எனக்கு கூட டவுட் இருக்குது, நீங்கள் இவ்வளோ திங்ஸ் வாங்கினதுக்கு அது காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க போல். அதை வந்து சக்தி உனக்கு வாங்கி கொடுத்தாங்கன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இதை நான் ஜீவிக்கிட்ட கேட்டாவே ஆமாவா இல்லையான்னு உண்மையை சொல்லிடுவாங்க. அப்படியா? அது அது வந்து அம்மா பொங்கல் ரெடி ஆயிடுச்சா? அம்மாவங்கெல்லாம் காலையிலேருந்து பொங்கலுக்கு போகிறேன்னு போனாங்களே, ரெடி ஆயிடுச்சா?
எல்லாரும் அங்கே பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
கார்த்திக், ஹாப்பி பொங்கல்.
பொங்கல் பொங்கல் அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, இவள நீ எங்க போன?
இப்போதான் ரெடியாகி வரேன்.
அடிப்பாவி, அங்கே பொங்கல் பொங்கி முடிச்சிட்டாங்க. இப்போதான் தூங்கி எழுந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வரியா? நானா பாரு, ஏர்லி மார்னிங் 5 o'clock எழுந்துட்டேன்.
நீ எதுக்கு எழுந்திருப்பேன்னு எனக்கு தெரியாதா?
ஏய்.
ஜிவி ஆண்டி வந்தாச்சா?
ம், அவங்களாம் எப்பயோ வந்து பொங்கலே இங்கே ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஓ, வந்தாச்சா அப்போ?
ம், வந்தாச்சே. ஆமா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? மேடம் ஏதோ வேற எல்லாம் செய்யற மாதிரி இருக்கு, பெரிய கூடையா இருக்கு.
நீங்கள் செய்கிற வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேன்ல, அதனால அப்படி தான் சொல்கிறீங்க. பாட்டிங்க ரெண்டு பேரும் வயசான காலத்தில் கேக்கி இதோ இந்த டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. கொடுங்க பாட்டி ஹெல்ப் பண்ணுறேன்னா உங்கள் பாட்டியாச்சே மொத்தத்தையும் பண்ணி என்கிட்டே கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதை தான் பண்ணிட்டு இருக்கேன்.
பரவாயில்லையே, வேலையெல்லாம் பார்க்குற. இப்போ என்ன ஹெல்ப் பண்ணணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் ரெண்டு பேருமே பார்த்துப்போம்.
இவ ஒருத்தி. சுஜி, உன்னை விக்கி கூப்பிடல பாரு.
இதோ போகிறேன். அக்கா, விக்கி கூப்பிடல தானே சொன்னீங்க?
ஆமா, அப்படிதான் சொன்னேன்.
அட அரமெண்டல், கூப்பிடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஓடுறத பாரு. என்ன? கார்த்திக் என்ன பார்க்குறான்? கார்த்திக், கார்த்திக்.
இருடி.
இருடியா? டேய் பொறுக்கி.
ஐயோ மாட்டிக்கிட்டேனா? என்ன என்ன இப்போ?
என்ன சார் பண்ணீங்க?
என்ன பண்ணேனா? ஒன்றும் இல்லையே.
பொறுக்கி பொறுக்கி, கண்ணு முடியோட தோண்டி எடுத்துரு ராஸ்கல்.
ஏய் என்னடி ரொம்ப ஓவரா பேசுகிற? அது இந்த ட்ரெஸ்ஸில் கொஞ்சம் க்யூட்டாக இருந்தேன், அதான் கொஞ்சம் ரசிக்கலாமேன்னு.
நீ ரசிச்சதெல்லாம் போதும், நீ முத இங்கேருந்து கிளம்பு. இங்கே எல்லாம் இருக்காங்க தெரியும்ல.
இருந்துட்டு போட்டோம், எனக்கு என்ன கவலை?
எப்பா சாமி, உனக்கு ஒரு கவலையும் இல்லை, எனக்கு தான். நீ முத இடத்த காலி பண்ணு. கார்த்திக், என்னடா?
அது எப்படி மேடம்? மேடம் இப்படி பார்த்துட்டு சும்மா போக முடியும்?
அதுக்கு
உனக்கே ஓவரால என்ன போஸ்டில் நின்றுட்டு இருக்கோம்? ஃபேஸ் ஏன் இப்படி வச்சிருக்க? உன் ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் முதல்ல சேஞ்ச் பண்ண.
என் ஃபேஸே அப்படிதான்.
அப்படியா? நான் வேணா சேஞ்ச் பண்ணட்டுமா?
கார்த்திக் விளையாடாத, எல்லாரும் இருக்காங்க, விடு முதல்ல.
நீ ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் சேஞ்ச் பண்ண, அப்புறமா பார்த்துக்கலாம்.
உனக்கு என்ன பைத்தியமாடா பிடிச்சிருக்கு? ஏற்கனவே நான் பயந்துட்டு இருக்கேன், நீ வேற ஏன்டா? டேய் பொங்கல் எதுவுமே என்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்காத, மரியாதையை விடு. இல்லைன்னு வச்சுக்கோ கத்தி எல்லாரையும் கூப்பிட்டுருவேன்.
கூப்பிடு.
பொறுக்கி பொறுக்கி கூப்பிட மாட்டேன்னு நினைக்கிறியா? வேணாம் கார்த்திக், சொன்னா கேளு.
எனக்கு வேணுமே.
என்னதுடா?
பொங்கல்.
என்னது?
அதாண்டி, இன்னைக்கு பொங்கல் தானே, அதான் பொங்கல்.
அதுக்கு என்கிட்ட கேட்குற? அதான் வெளில ரெடி ஆகிட்டு இருக்குன்னு போய் கூட்டிக்கோ போ.
உன்கிட்ட தான் கேட்க முடியும்.
புரியல.
புரிஞ்சாலும் நீ புரியலன்னு தான் சொல்வேன். எனக்கு ஸ்வீட் பொங்கல் வேணும், அதுவும்.
நோ கார்த்திக், விளையாடாத.
என்னை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும். ஒரு தடவை ஃபிக்ஸ் ஆகிட்டேன்னு வச்சுக்கோ, அதை முடிக்காம விட மாட்டேன். ஸோ எனக்கு இப்போவே இங்கே ஸ்வீட் பொங்கல் வேணும்.
ம் நோ, வேணாம் கார்த்திக்.
என்ன இந்த லிப்ஸ் இருக்குல்ல, லிப்ஸ், அது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது.
சொன்னா கேளு கார்த்திக், வேண்டாம் கார்த்திக் ப்ளீஸ்.
வேண்டாமா?
ம்.
சரி, உனக்காக லைட்டாக ஒரே ஒரு பைட். ஓகே?
ப்ளீஸ்டா, சொன்னா கேளு, வேண்டாம்.
எனக்கு அந்த பொங்கல் சாப்பிட்ட முன்னாடி இந்த ஸ்வீட் பொங்கலை டேஸ்ட் பண்ணி ஆகணும். So
no.
Happy Pongal.
எழுது என் செல்லமே, நான் உன்னை கண்ட பொழுது என் நிறமே, நீ அனுமதி கொடுத்தால் ஒத்திகை நான் இருவரும் இணைந்தே பார்க்கலாம்.
தண்ணீர் விடு என்று தோட்டம் சொல்லாதே, தெரிஞ்சுக்கோ நீயாக.
அச்சோ அச்சோ, இன்னும் தாமதம் செய்யாதே, தாங்காதே மச்சக்காரி.
மச்சக்காரி மச்சக்காரி மச்சக்காரிதான் மச்சக்காரி மட்டும்
ஹலோ ஜிவி சார். ம், என்ன ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டியா? ஆமாண்டா. ஏன்டா, அது நல்லா தானே இருந்தது. இன்னமும் உனக்கு புரியல? என்னது ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணல ஏதாவது கதை இருக்கா என்ன? ஆமாண்டா, நான் நினைக்கிறேன் கரெக்டாக நினைக்கிறேன். ஏன்னா சந்தியா இந்த மாதிரி ஏதோ ட்ரெஸ் கலர் போட்டிருந்தான், அப்படிதானே ஜிவி?
அது எப்படி கரெக்டாக எல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க? இதே வேலையாக தான் இருப்பீங்களா?
ஆமாம், இது பெரிய சிதம்பரம் ரகசியம். சரி எல்லாரும் பாரு, சரி எல்லாரும் பாரு, பேர் என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்களோ அதே கலர் தான் ஷர்ட் போட்டிருக்கோம். அப்படியா? நான்லாம் பார்க்கல.
இதை நாங்கள் நம்பவா?
நிஜமாவே நான் பார்க்கவே இல்லைடா இன்னும்.
விக்கி, என்ன எல்லோ கலர் ட்ரெஸ் ஆவ?
ஆமாம், நான் காலையிலே பார்த்தேன். எல்லோ கலர் ட்ரெஸ் தான். அது எப்படி நீ கரெக்டாக எல்லோ கலர் ஷர்ட் போட்டிருப்ப? சும்மா என்கிட்ட போய் சொல்றியா? எல்லோ ட்ரெஸ்ஸா? டேய், நிஜமாவே எனக்கு தெரியாதுடா.
கார்த்திக் விக்கி கூப்பிட்டாங்கன்னு சொன்னா இங்கே ஜீவி அச்சு கூட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. எப்படி கூப்பிடுறது? விசில் அடிக்க தெரிஞ்சனாலும் பரவாயில்ல, அப்படின்னாலுமே அவங்க ரெண்டு பேத்துக்கு கேட்குமே. அச்சு வேற இருக்கான், எப்படி கூப்பிடுறது? என்னை வர சொல்லிட்டு இவங்க கூட நான் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி கூப்பிடுறது?
என்னமான பொங்கல் ரெடி பண்ணுறாங்க? அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அங்கே பாட்டிங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க கூட வந்து பேசிட்டு இருந்தாங்க. இப்போதான் பார்த்துட்டு வந்தேன்.
அச்சோ அம்மா,
பாட்டிங்கெல்லாம் இருக்காங்க, அத்தைங்க இருக்காங்க, பெரிய பொண்ணு சித்தி இருக்காங்க. அம்மா அம்மா சும்மா இருப்பாங்களா சொல்லு? அவங்களே பார்த்துப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. நம்ம தான் கூடி இருக்கோம்ல, அப்புறம் என்ன?
அம்மா பார்த்துப்பாங்க தெரியும். பட் ஆனால் என்னடா அது? பாரு. ஹாய்,
ஹாயா.
இந்த ட்ரெஸ் உனக்கு சூப்பராக இருக்கு.
என்ன
விக்கி சொன்ன மாதிரி சக்தி கூட பார்த்தேன்டா. அவ ஒரு pink colour, so Karthik sir also pink colour.
அப்படியாடா? எனக்கு நிஜமாவே தெரியாதுடா. நான் யதார்த்தமாகவே இந்த எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டேன்டா. அவள் எல்லோ கலரா என்ன?
நான் பார்க்கலையடா, விக்கி தான் பார்த்தேன்னு சொன்னா. விக்கி
என்னடா? அப்போ சுஜி கிரீன் கலர் ட்ரெஸ்ஸா?
இப்போ கூட இங்கே தான்டா இருக்கா. ஏன் உனக்கு தெரியல?
எங்கேயா? எங்கடா?
அங்கே பாரு ஸ்டெப்ஸில்.
எங்க என்ன பண்றா? அது இப்போ உன் கண்ணுக்கு மட்டும் கரெக்டாக தெரியுது.
அது அப்படிதான். என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சா? என்ன வர சொல்லிட்டு என்ன?
ஒன்றுமே கேட்கல.
மேலே வாங்க.
ஆ
கடவுளே, மேலே வாங்க.
டேய் பூ, வீடு டெக்கரேட் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் தூக்கி போட்டு விளையாடுறதுக்கு இல்லை. உன்னை கூப்பிடுற, கிளம்பி போ. விக்கி உன்னதான்டா.
டேய், அதெல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரி. அப்போ இப்போ நீ போகலையா?
ஆ, நீ இப்போ போகலன்னு வச்சுக்கோ, அப்புறம் சுஜி உன்னை காதல் ரத்து பண்ணிடுவா. ஓகேவா உனக்கு? இது காதல் ரத்தா? ஆமாண்டா, அங்கே பாரு முறைச்சு பார்த்துட்டு இருக்கா. இப்போ மட்டும் நீ கிளம்பி போகல, அப்புறம் எது நடந்தாலும் நாங்கள் உன் கூட இருக்க மாட்டோம். முறைச்சா பார்க்குறா?
நீயே பாரு. ஐயோ
சுஜி, இப்போ உனக்கு சக்கரை பொங்கல் தான் முக்கியமா, அதனால எதுவாக இருந்தாலும் சக்கரை பொங்கலுக்கு அப்புறமா பேசிக்கலாம்னு சொல்லிட்டான்.
ஆத்தாடி, இவங்க நம்மளை ரத்து பண்ணி விட்றாங்க போலயே. போங்கடா.
கொட்டுக்களி கொட்டு நாயனம் கேது வாட்டுது, கட்டி கலந்திடவா நீ பட்டு களஞ்சியமே.
நீ சிணுங்கும் அழகு ஒன்ன தொட்டா இருக்குதடி.
ஹலோ, என்ன கூப்பிட்டுட்டு அந்த பக்கம் திரும்ப நிற்கிறீங்க?
இது நான் கூப்பிட்டேனா?
சுஜி மேடம், கோமா?
என்ன இல்லையா? கார்த்திகிட்ட சொல்லி என்னை கூப்பிட்டு விட்டுட்டு நீங்கள் படுக்க அச்சு கூட ஜீவி கூட உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க. நான் கூப்பிட்டாலும் என்ன கண்டுக்காம.
எது நான் கூப்பிட்டேனா?
பின்ன இல்லையா? கார்த்திக் தான் சொன்னானே நீங்கள் கூப்பிடுறீங்கன்னு சொல்லிட்டு, அதனால தான் உங்களை பார்க்க வந்தேன்.
நான் கூப்பிட்டேன்னு கார்த்திக் வந்து சொன்னானா?
ஆமாம், இல்லை நான் எப்படி வந்திருப்பேன்? கார்த்திக் தான் சொன்னான் விக்கி உன்னை கூப்பிடு.
என்ன கூப்பிடலனா?
ஐயோ, அந்த ராஸ்கல் விக்கி உன்னை கூப்பிடலன்னு தானே சொன்னான். போச்சு போச்சு,
சுஜி மேடம்,
இப்போ நான் என்ன சொல்றது?
ஹலோ.
அது வந்து
ம்
அது அது நீங்கள் என்ன கூப்பிடலையா? சரி, அப்போ நான் கிளம்புறேன்.
ஏய்,
விக்கி
திருத்தேகம் நனைந்தது என் உள்ளம் பொன்னாரம் வாழை.
சோளம் தோப்புக்குள்ள ஆன சந்திக்கத்தான் ஆசை வச்சேன். ஆன செய்தி சொல்லி அடையாளம் தானே ஆசை வச்சேன். அம்பரம் எடுத்து கையால எடுத்து பின்னால வச்சு விட வச்சேன். மரி மனசு ஒன்ன நினைக்கும் தனியே என்னை தவிக்கும்.
என்ன
விடுங்க.
மேடம், நான் பாட்டுக்கு அமைதி தானே இருந்தேன். நீ தானே என்ன கூப்பிட்ட. இப்போ கூப்பிட்டுட்டு விடுங்கன்னா எப்படி?
அது தெரியாம அதனால தான் விடுங்க.
ஐயோ, என்னது எவ்வளோ வெக்கப்படுறீங்க?
விக்கி வேண்டாம்.
ஏன் சுஜியா இது? மேடம் ரெண்டு தடவை கால் பண்ணி எடுக்கலைன்னா அவ்வளோ திட்டுவீங்க. ஃபோன் பண்ணால் வைக்கவே மாட்டேன், பேசிகிட்டே இருப்பேன். நான் வைக்கிறேன்னு சொன்னாலும் என்ன அவசரம் பேசுங்கன்னு சொல்லி பேசிகிட்டே இருப்பேன். இப்போ என்னாச்சு?
அது அது வந்து
என்ன பாருங்க மேடம், பாரு.
விடுங்க, யாராவது வந்துட போகிறாங்க.
ஐயோ, ஃபோன் பேசும்போது உங்கள் அம்மா வந்துட்டு போகிறாங்கன்னு சொன்னால் பரவாயில்ல வரட்டும் பார்க்கட்டும்னு சொன்னேன். எங்கள் அம்மா வந்துருவாங்கன்னு சொன்னால் கூட அதனால என்ன பிரச்சனைன்னு கேட்பேன். இப்போ என்னாச்சு?
அது அது வந்து
என்ன பாருங்க மேடம்.
ப்ளீஸ் விக்கி விடுங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
எனக்கும் கூட தான் ஒரு மாதிரி இருக்கு மேடம். இப்படிலாம் பண்ணும்போது இப்படிலாம் கூட உனக்கு வைக்கப்பட தெரியுமா?
விக்கி
நான் வரலன்னு சொன்ன கோவம்லாம் பட்டேன். இப்போ என்னாச்சு?
அது அது அப்படிதான். ஆனால் இப்போ இப்படி கையெடுங்க.
இருக்கணுமா?
ம்
அப்போ என்னை நிமிர்ந்து பாரு, கை எடுத்துடலாம்.
ம்.
பாரு.
தான் பெண்ணே உன் முழு பார்வை நான் கண் கைதொட்டு.
நேரம் என் முதல் நான் கொண்டேன். மத்தியே மலர்வாணியே, என்னாவி உன்னாவியே, அந்த அழகு எத்தனை அழகு.
சிநேகிதனே இதனே ரகசிய சிநேகிதனே, சின்ன சின்னதாய் கோரிக்கைகள் செவி கொடு சிநேகிதனே.
இந்த ட்ரெஸ்ஸில் செம்ம க்யூட்டாக இருக்கேன்.
ஆ ம்.
அவ்வளோதானா? இங்கே பாரு, நானும் க்ரீன் கலர் ஷர்ட் தான் போட்டிருக்கேன். ஸோ ரெண்டு பேரும் சேம் ட்ரெஸ். நீ எனக்கு ட்ரீட் கொடுக்கணும்.
ம், கொடுக்கலாம்.
ரியலி? அப்போ கொடு.
இப்போ வா. இப்போ எப்படி ட்ரீட்டு?
இப்போதான்.
இங்கே எப்படி?
இங்கே தான்.
என்ன விளையாடுறீங்களா? இங்கே எப்படி ட்ரீட்டு? என்ன சொல்கிறீங்க?
இங்கே பாரு, சந்தியாவும் சக்தியும் உனக்கு தங்கச்சிங்க. ஆனால் இந்த விஷயத்தில் நீ தான் உங்களுக்கு தங்கச்சி.
நான் உங்களுக்கு தங்கச்சியா? இல்லையே, நான் தானே உங்களுக்கு அக்கா.
அப்படியா? அப்போ ட்ரீட் கொடு.
அதான் இப்போ எப்படி?
பாத்தியா, இதுக்கு தான் சொன்னேன். இதுவே சந்தியா சக்தியா இருந்தால் உடனே ட்ரீட் கொடுத்துருப்பாங்க.
ஆ.
ம்.
உங்களுக்கா?
எனக்கு எதுக்கு ட்ரீட் கொடுக்க போகிறாங்க? சந்தியா ஜீவிக்கும் சக்தி கார்த்திக்கும் கொடுத்துருப்பா.
அப்படி.
புரிஞ்சுதா?
வேண்டும் ஆசையெல்லாம் உன் இடுக்கத்திலே ஆயுள் வரை உன்னழை பிடிலே வேறென்ன வேண்டும் உலகத்தில்?
புரிஞ்சுக்கிட்டீங்க போல.
ஆட்டி வாங்குவீங்க, விடுங்க.
அதெல்லாம் கிடையாது, ட்ரீட் கொடுத்துட்டு போகலாம்.
ம். ஆ, விக்கி.
எக்க பிடிச்சவனே, நெஞ்சில் தீய விதைச்சவனே, என் கண்ணுக்குள்ள நுழைஞ்ச சிந்தையில கரைஞ்சோனே, உள்ள ஓரத்தில் மௌனமானி மறைஞ்சு போனே. ஒரு மின்சார பார்வையின் வேகம் உன்னோடு நான் கண்டேன். என்னோடு தோன்றிடும் தான் என்னை மறந்து விட்டேன். இந்த உலகத்தில் நான் இல்லை, நான் இல்லை.
I love you.
I love you too.
Once again.
I love.
இந்த ஜெய் எங்கே போனா?
அவன் என்ன வீட்டுக்கு போலையா?
காலையில எழுந்து போறேன்னு சொன்னான். ஆனால் நான் இன்னும் அவனை பார்க்கவே இல்லை.
ஏன், அவனுக்கு இன்னைக்கு தலை பொங்கல்டா. அவங்க வீட்டில் போய் அவன் செலிப்ரேட் பண்ண வேணாமா?
அவன் எங்கே போறேன்றான்? நம்மளாம் எங்கே இருக்கான், இங்கேயே இருக்கேன்றான்.
அதே எப்படி? அங்கே கொஞ்ச நேரமாக போய் இருந்துட்டு வரணும்ல.
மம்மி ஃபோன் பண்ணி சொன்னாங்க, கொஞ்ச நேரம் வந்துட்டு வரட்டும், அதுக்கப்புறமா அவங்க வந்து இருந்து இருக்கட்டும்னு சொல்லியிருக்கேன். ஒருவேளை கிளம்பி போயிட்டானா என்னன்னு தெரில. என்கிட்ட சொல்லாமல் போக மாட்டானே.
அச்சோ. ம் ம்.
கண்ணே உன்னை காட்டியதால் என் கண் ததடி, உன் கண்களை கண்ட ஒரு கிரகம் கண் முன் திறந்ததடி.
ஜிவி, சாமி கும்பிட டைம் ஆச்சுன்னு உங்களெல்லாம் பாட்டி பின்னாடி தோட்டத்துக்கு கூப்பிட்டாங்க.
ஐயா ஷோ, இது வரேன்.
உங்களையும் தான்.
என்னடாச்சு?
இருடா, வரேன்.
அச்சோ, பைத்தியக்காரா.
சந்தியாம்மா, அந்த சக்கரை பொங்கலை பூஜை எல்லாத்தையும் சாமி கும்பிட்டுட்டு சீக்கிரம் இங்கே எடுத்துட்டு வாடா. இதோ வரேன் பாட்டி.
இன்று விழாவில் அந்த ஈர நினைவில் கண்டு தவிப்பதேனோ, மனம் கலங்கி புலம்புகிறேன். நெளிவில் எழில் கொலச்சரிவில்.
எங்கடா அவள? ஐயோ, அநியாயத்துக்கு அழகா இருக்காளே. அப்பப்போ வேற கண்ணு மூடி வந்துட்டு வந்துட்டு போறா. இன்னைக்கு என்னமோ கொஞ்சம் சிரிக்கிற மாதிரி இருக்கே நம்மளை பார்த்து. ம், என்னவா இருக்கும்? கேட்டே தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு அநேகமாக பொங்கல் சாப்பிட்ருவோமோ? இத்தனை நாள் விரதம் இன்னைக்கு எண்டுக்கு வரப்போதா? ம், ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே. ஆமாம், ஆளாளுக்கு பொங்கல் சாப்பிட கிளம்பிட்டானுங்க. நான் மட்டும் என்ன சும்மாவா? சாப்பிட்ற வேண்டியதா?
கண்ணும் கண்ணும் மோதும் அம்மா, மட்டும் பேசும் அம்மா காதல்.